வணக்கம் தமிழ் நண்பர்களே, tamil universe சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சன் டிவியில் திருமகள் சுந்தரி சீரியலில் நடித்து ரொம்பவும் பிரபலமானவங்க தான் surendar niveditha. இவங்க காதலிச்சிட்டு வரதா சில மாதங்களுக்கு முன்னாடி இவங்களே அனௌன்ஸ் பண்ணிட்டு வந்த நிலையில் இப்போது இருவரும் திருமணம் செஞ்சுருக்காங்க. மெஹந்தி, தாலி கட்டும் புகைப்படங்கள் இப்படி எல்லா புகைப்படங்களையுமே surendar niveditha அவங்க தங்களோட சோசியல் மீடியாவில் பதிவிட்டிருக்காங்க. பல பிரபலங்களுமே நேரில் போய் இந்த ஜோடிக்கு தங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு வந்தாங்க. surendar niveditha ஜோடிக்கு சீரியல் ரசிகர்கள் பலருமே இப்போது சோசியல் மீடியாவில் வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு வராங்க. tamil சார்பாக நாங்களும் எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை surendar niveditha ஜோடிக்கு தெரிவிச்சுக்கிறோம். நீங்களும் மறக்காமல் இந்த ஜோடிக்கு கீழே கமெண்டில் உங்களோட வாழ்த்துக்களை பதிவிட்டுருங்க. இதே போல் மற்றொரு காதல் ஜோடிக்கும் இன்றைக்கி திருமணம் நடந்திருக்குது. பிரபல tamil நடிகையான ரகுல் பிரீத் சிங் அவங்களுக்கு ஜாக்கின்றவங்களோட காதல் திருமணம் கோவாவில் ரொம்பவும் பிரம்மாண்டமான முறையில் திருமணம் நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த திருமண புகைப்படங்களையுமே ரகுல் பிரீத் சிங் அவங்க தங்களோட சோசியல் மீடியாவில் பதிவிட்டிருக்காங்க. பல பிரபலங்களும் இப்போது ரகுல் பிரீத் சிங் அவங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு வராங்க. tamil சார்பாக நாங்களும் எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.